பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அச்சு வெல்ல உருண்டை வெல்லம் தயார் செய்யும் பணி மும்முரமாக நடந்து கொண்டுள்ளது. தமிழர் திருநாளான பொங்கல் பண்டிகை வருகின்ற பதினான்காம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. பொங்கலுக்கு ஆதாரமாக உள்ள வெல்லத்தை தயார் செய்யும் பணிகள் தஞ்சை மாவட்டத்தில் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. தஞ்சை மாவட்டம் பாபநாசம் அருகே ஐயம்பேட்டை பகுதிகளில் அச்சு வெல்லம், உருண்டை வெல்லத்தின் விலை சரிவு, விவசாயிகள் வேதனை. கூடுதல் விலையை தமிழக அரசு நிர்ணயம் செய்ய வேண்டுமென அச்சு வெல்லம் தயாரிக்கும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா ஐயம்பேட்டை, கணபதி அக்ரஹாரம், வீரமாங்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மூன்று தலைமுறைகளாக அச்சு வெல்ல மற்றும் உருண்டை வெல்லம் தயாரிக்கும் பணியில் விவசாயிகள் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் சமீபத்தில் பெய்த கனமழையின் காரணமாக அச்சு வெல்லம் தயாரிக்கும் பணி மிகவும் பாதிப்படைந்துள்ளதாகவும், மேலும் தமிழக அரசு வழங்கும் பொங்கல் தொகுப்பில் அச்சு வெல்லத்தை சேர்க்க வேண்டும் எனவும் ஒவ்வொரு ஆண்டும் கூறி வருகின்றோம். இந்த ஆண்டும் கைவிடப்பட்ட நிலையில் அச்சு வெல்லம் சர்க்கரையின் விலை கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு மிகவும் விலை குறைந்துவிட்டது எனவும் விவசாயிகள் வேதனையுடன் தெரிவித்துள்ளனர். மேலும் அச்சு வெல்லம் மற்றும் உருண்டை வெல்லம் சர்க்கரை தயாரிக்கும் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை காப்பாற்ற தமிழக அரசு முன்வந்து அச்சு வெல்லம் மற்றும் சர்க்கரைக்கு கூடுதல் விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் எனவும் விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர்.